நடிப்பு அரக்கன் பகத் பாசிலுக்கு என்ன ஆச்சு? அடக்கடவுளே, இவருக்கா இப்படியொரு நோய்? அதிர்ச்சியில் உறைந்து போன ரசிகர்கள். திரையுலகில் பெரும் பரபரப்பு. அதாவது தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் முன்னணி நடிகராக தன்னுடைய அசாத்தியமான நடிப்பால் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வருகிறார் பகத் பாசில். கடந்த வருடம் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான மாமன்னன் படத்தில் பகத் பாசில் வில்லனாக நடித்தாலும் இவர் நடித்த ரத்னவேல் கதாபாத்திரம்தான் இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. சினிமாவை பொறுத்தவரையில் ஹீரோவாக நடிக்க வேண்டுமென்றால் அழகான முகம், நல்ல தலைமுடி உள்ளிட்ட சில விஷயங்கள் அடிப்படை தகுதிகளாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்ல நடிப்பை கொடுத்தால் மக்கள் நம்மை ஹீரோவாக பார்ப்பார்கள் என்பதை பகத் பாசில் நிரூபித்து இருக்கிறார். பொதுவாக மலையாள படங்கள் பெரும்பாலும் குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு நூறு கோடிக்கும் குறைவாகத்தான் வசூலை செய்யும். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன் பகத் பாசில் நடிப்பில் வெளியான ஆவேசம் நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்து இருக்கிறது. மலையாள படங்களில் இவர் ஹீரோவாக நடித்தாலும் தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் வில்லனாக நடித்து இவர் பட்டையை கிளப்பி வருகிறார். இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்து வரும் வேட்டையன் படத்தில் அமிதாப் பச்சன், ராணா டகுபதி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் பகத் பாசில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை சமந்தாவை மயோசிடிஸ் என்கிற அரிய வகை கொடிய நோய் தாக்கியது போல தற்போது நடிகர் பகத் பாசிலுக்கு ஏடிஹெச்டி என்கிற நோய் இவரது மூளையை கடுமையாக பாதித்து இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் பகத் பாசில் தனக்கு ஏற்பட்டிருக்கும் நோய் உண்மைதான் என்று அவரே ஒப்புக்கொண்டு உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாக இந்த நோய் குழந்தைகளைத்தான் பாதிக்குமாம். ஆனால் நாற்பத்தி ஓரு வயதான பகத் பாசிலுக்கு இந்த நோய் ஏற்பட்டு இருப்பது மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் கவனம் இல்லாமல் இருப்பார்களாம். அதீத சுறுசுறுப்புடன் இருப்பார்களாம். ஒரு இடத்தில் சும்மா உட்கார மாட்டார்களாம். ஒருவர் பேசும்போது அதை பொறுமையாக கேட்காமல் குறுக்கே இவர்களாகவே பேச ஆரம்பித்து விடுவார்களாம். தன்னுடைய ஆடை ஒழுங்காக இருக்கிறதா என்பதை இவர்கள் கவனிக்கவே மாட்டார்களாம். மொத்தத்தில் இது மூளையில் ஏற்பட்டிருக்கும் கொடிய நோய் என்றே சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஏற்படும் இந்த நோயை கொஞ்சம் சரி செய்து விடலாம். ஆனால் நாற்பத்தி ஒரு வயதான பகத் பாசிலுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நோயை மருத்துவர்கள் சரி செய்து விடுவார்களா என்று மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே பகத் பாசில் மற்றும் நஸ்ரியாவுக்கு திருமணமாகி இதுநாள் வரை குழந்தை இல்லாத நிலையில் தற்போது இவரது மூளையில் நோய் ஏற்பட்டு இருக்கிறது என்பது மிகவும் கொடுமையான விஷயமாகும். தனது நடிப்பால் நம்மை எல்லாம் மகிழ்வித்த நடிப்பு அரக்கன் பகத் பாசிலுக்கா இப்படி ஒரு நோய், கடவுளுக்கு கண் இல்லையா என்று இவரது ரசிகர்கள் சோகத்தில் மூழ்கி போய் உள்ளனர்.